அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில் நன்மையை அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் செவ்வாய் தோஷம் என்பது செவ்வாய் ஜென்மத்தில் இருந்தால் பாதிப்பு ஏற்படாது. அது மட்டுமல்லாது ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல பல்வேறு விதமான சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசியில் இருப்பது ஒரு விதமான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் உச்சம் பெற்று ஜென்மராசியில் வலுவாக அமரக்கூடிய ராஜ யோகாதிபதியான செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையில மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தகரமும் தங்கமாக மாறக்கூடிய பொன்னான வாய்ப்பை நல்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இது பல்வேறு வகையில மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சனி மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாயின் சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறதுங்க. செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்து சப்தமஸ்தான பார்வையாக சப்தமஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட்டு உச்சகட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் தெளிவான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். ஆற்றல் வேகம் என்பது அதிகரிக்கும், முன்கோபம் என்பது குறையும், குழப்பமான மனநிலையிலிருந்து தெளிவு கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிரம்பி கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் பகை கிரகமாக சனி பார்த்தாலும் கூட செவ்வாய் அவரை சமகிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த தருணத்தில் செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுகஸ்தான பார்வை சுகஸ்தானத்திலே மிகவும் அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் பல தடைகள் நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு வகையான சுபமான இனிமையான செய்திகள் நிச்சயமாக இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. காதல் திருமணம், திருமணம் உள்ளிட்ட முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாக்கியமும் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டமஸ்தான பார்வை அஷ்டமஸ்தானத்தில் மிகவும் அதீதமாக பதிகிறது. அஷ்டமஸ்தான பார்வை காரணமாக பல்வேறு வகையான தோஷங்களை நீக்கிவிடுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் நிலம் சார்ந்த பணிகளில் ஈடுபடும் போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரிபவர்களுக்கு மிக சிறந்த பொன்னான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக காவல்துறை மற்றும் பாதுகாப்பு துறையில் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விளையாட்டு துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு, பதக்கங்களை வெல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த வகையில் உங்களுடைய முழு திறமையும் வீரமும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. போட்டி பொறாமை நிறைந்திருந்தாலும் கூட தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இவர் இந்த தருணத்தில் சூரியனுடனும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிதாக பல ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. புதிய நிறுவனங்களை துவங்குவதற்கான வாய்ப்பும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. நிதி நிறுவனம் சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக அமையும். லாபத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்ளலாம். தைரியமாகவும் துணிச்சலாகவும் சரியான முதலீடு, சரியான திட்டமிடுதல் என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் செவ்வாய் பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் சுக்கிரனின் இணையும் போது, பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணையும் போது பல்வேறு வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர மங்கள யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் காதல் திருமணம், நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அன்பு அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு அன்பு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சனிக்கு பிறகு மக்கள் மத்தியில் சற்று கூடுதல் பயம் இருக்கிறது என்றால் அது செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாய் நல்லவரா கெட்டவரா என்று அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு குழப்பங்களை ஏற்படுத்துவாருங்க. ஆனால் அதற்கு விடையாக அவருடைய சஞ்சார அமைப்பு ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எனவேதான் தகரமும் தங்கமாக மாறக்கூடிய பொன்னான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைவதால் புதிய வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய கவனமும் திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகளை நகர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான மாறுதல்களை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக அணுகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்வரக்கூடிய தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள், புதிய அணுகுமுறைகள், முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைய போகிறது. மேலும் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் புதன் சந்திரனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைய போகிறதுங்க. பல்வேறு வகையில பாதிப்பை ஏற்படுத்தி வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் நிச்சயமாக மாறி நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம், சிறப்பான எதிர்காலமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிகுந்த காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சுய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் சுய குழுக்கள் அமைத்து செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறதுங்க உச்சம் பெற்ற செவ்வாயின் அமைப்பு காரணமாக. அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிக சிறப்பாக பெண்மணிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு. அதிலும் குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்குங்க. புதிய விவசாய நிலங்கள் வாங்குதல் மற்றும் பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையில் அலைச்சல் குறையுங்க. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் நிச்சயம் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.